சாவை கர்த்தர் வெறுக்கிறார். சாகிறவனுடைய சாவை ஆண்டவர் வெறுக்கிறார். ஆனால் இன்னைக்கு மனுஷன் அதை விரும்பி சாகுறான், அதை நேசித்து சாகுறான். நல்லா குடிச்சு செத்து போறான். விஷத்தை போய் மலை மேலே ஏறி கீழே விழுந்து செத்து போறான். ஆனால் என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் சாகிறவனுடைய சாவை விரும்பவில்லை, நான் கெட்டுபவருடைய கெடுதலை நான் விரும்பவில்லை, நான் அவன் வாழும்படிக்காய், அவன் வாழ வேண்டும் என்பதற்காக என் வாழ்வை நான் இந்த பூமியில சிலுவையில கொடுத்திருக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால இயேசு என்பவர் நல்லா புரிஞ்சுக்கங்க, இந்த உலகத்துல வந்த ஒரே ஒரு தெய்வம் இயேசு. அவருக்கு நிகரானவர் அவர்தான். அவருக்கு நிகரானவர் அவர்தான். நீங்க எத்தனை தெய்வங்களை நீங்க அவருக்கு நிகராக வச்சு பாருங்க, போட்டோ வச்சு பாருங்க, ஆமா என்னன்னாலும் செஞ்சு பாருங்க, அவருக்கு நிகராக யாருமே இருக்க முடியாது. அவருக்கு நிகர் அவர்தான், அவருக்கு நிகர் அவர்தான். ஆகையினால அந்த நிகர் இல்லாத இயேசுவை இந்த உலகத்துல எத்தனை கோடி ஜனங்களை ஆண்டவர் உண்டாக்கி இருந்தாலும், தேசத்துல எத்தனை பலவான்கள் இந்த பூமியில உருவாக்கப்பட்டிருந்தாலும், எத்தனை நாடுகள் ஒரு பலமான சேனைகளை உருவாக்கி இருந்தாலும், அழிவுக்கு அழிக்கக்கூடிய ஆயுதங்களை அணுகுண்டுகளை அவர்கள் உண்டாக்கி இருந்தார்கள். ஆனால் இயேசுவானவர் அதை என்ன செய்ய முடியாது. இயேசுவானவரால் அதை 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 கொண்டு இயேசுவானவருடைய ராஜ்யத்தை அழிக்க முடியாது. அவர் படைத்த மக்களை அழித்து விட முடியாது. அவர் எல்லாவற்றையும் காக்க வல்லமையுள்ளவர். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகவேதான் அவர் சொல்லுகிறார், அந்த வசனத்துல நீங்க பார்த்தீங்கன்னா பத்தாவது வசனம், கொடுமையை நம்பாதிருங்கள், கொள்ளையினால் பெருமை பாராட்டாதிருங்கள், ஐஸ்வர்யம் விருத்தியானால் இருதயத்தை அதன் மேல் வைக்காதீங்கள். புரியுதுங்களா? எதை நம்பக்கூடாது? நீங்க யாரை முதலாவது நம்பணும்? எக்காலத்திலும் எல்லா நேரத்திலும் எல்லா வேலையிலும் யாரை தான் நம்பணும்? இயேசுவை நம்ப வேண்டும். புரியுதுங்களா? இயேசுவை நம்பணும். அப்புறம் நீங்க யாரை நம்பக்கூடாது? யாரை நம்பக்கூடாது? கொடுமையை நம்பக்கூடாது, கொள்ளையை நம்பக்கூடாது, ஐஸ்வர்யத்தை நம்பக்கூடாது. அதன் மேல நம்பிக்கை வைக்காதீங்கன்ற. ஏன்னா அதெல்லாம் அழிக்கக்கூடியது, அதெல்லாம் அழிந்து போகக்கூடியது. பாருங்க, இன்னைக்கு கொடுமை செய்யற மனிதன் பூமியில இருக்கிறானா? இல்லை. ரவுடின்னு சொல்லி பார்க்கிறோம், அவன் வெட்டி கொன்றான் காசு வாங்கிட்டு. பாருங்க, அவங்கள சுட்டு கொன்றாங்க அரசாங்கம். பார்த்தீங்களா? கொள்ளை கொள்ளை அடிக்கிறவன் நிற்க முடியுதா? அவனும் இருக்க முடியல. பணத்தை கொள்ளையடிச்சாலும் சரி, நகையை கொள்ளையடிச்சாலும் சரி, ஜனங்களை கொள்ளையடிச்சாலும் சரி, பொருளை கொள்ளையடிச்சாலும் கொஞ்ச காலத்தில் அவன் பிடிக்கப்படுகிறான், அவனும் அழிக்கப்படுகிறான். ஐஸ்வர்யம் உள்ள மனுஷன் பாருங்க, அவன் இருக்கிறது இல்லை, அவனும் ஒரு நாள் அழிந்து போகிறான். பாருங்க, எல்லாமே அழிந்து போகிறான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆகையினாலதான் ஆண்டவராய் இயேசு சொல்லுகிறார், எக்காலத்திலும் அவரை நம்புங்கள், அவரே உங்கள் இருதயத்துல உங்க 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 என்ன செய்யுங்க, அவர் சமூகத்துல உங்க இருதயத்தை ஊற்றி விடுங்க. இருதயத்தைன்னா என்னதுங்க? இருதயம்னா என்னது சொல்லுங்க பார்க்கலாம். இருதயத்தை நீங்க பார்த்துருக்கீங்களா அம்மா? இருதயத்தை பார்த்தீங்களாம்மா? இருதயத்தை பார்த்துருக்கீங்களா?
தெரியும் சார்.
நமக்குள்ளதான் இருக்கு, நம்ம பார்த்துருக்கோமா சொல்லுங்க?
நான் பார்க்கல.
ஆனா டாக்டர் பார்த்துருக்காரு, டாக்டர் பார்த்துருக்காரு. ஆனா உங்க இருதயத்துல வாட்டர் இருக்குன்னு சொல்லியிருக்காரு, நம்ம பார்த்துருக்கோமா?
இல்ல.
ஆ, உங்க இருதயத்துக்குள்ள என்ன இருக்குது? கேன்சர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, பார்த்துருக்கோமா?
இல்ல.
உங்க இருதயத்துக்குள்ள ஆ, என்ன இருக்குது? எல்லா விதமான ஆபத்து இருக்கு சொல்றாங்க.
ம்.
புரியுதுங்களா?
ஆ.
ஆமா, கருப்பா இருக்குது, ஆ, என்ன செய்யுது, ஓட்டையா இருக்குது, கட்டியா இருக்குது அப்படின்லாம் சொல்லி நம்மள என்ன செஞ்சுட்டாங்க, பயமுறுத்தி அவங்க என்ன செஞ்சுறாங்க, அதை எடுத்த மாதிரி எடுத்து நம்மளே என்ன செஞ்சுறாங்க, நம்ப வச்சு நம்மகிட்டே காசை பிடிக்கிறாங்க.
ம். ம். ஆமா.
கொஞ்ச நாள் கழிச்சு நம்மளே என்ன செஞ்சிடறோம், அதை நம்பியே வாழ்ந்து பயத்திலே போயிடுறோம்.
ஆமா. ம்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆனா ஏசப்பா சொல்றாரு, நீங்க கொடுமையை நம்பாதீங்க, கொள்ளையும் நம்பாதீங்க, ஐஸ்வர்யத்தையும் நம்பாதீங்க, நீங்க எக்காலத்துல அவரை நம்புங்கள்.
ஆ. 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 ஆ.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உங்க இருதயத்தை அவர் மேல ஊற்றி விடுங்கள்.
ஹல்லேலூயா.
இருதயம்னா என்னதுங்க?
ம்.
ஆமா, நம்ம வாழ்க்கையில இருக்கிற வேதனை, கஷ்டம், கண்ணீர், போராட்டம், ஆமா, துக்கம், துயரம், இதெல்லாம் என்னதுங்க?
ம். ம்.
இருதயத்துக்குள்ள இருக்குது.
ம்.
கசப்பு, வெறுப்பு, ஆமா, பொறாமை, எரிச்சல், கோபம், இதெல்லாம் இந்த இருதயத்துக்குள்ள இருக்குங்க. இதெல்லாம் ஊற்றிக்கணும். பாருங்க, நம்ம பிரியாணி செய்யறோம், உடனே அந்த பாத்திரத்தை அப்படியே வச்சு நம்ம என்ன செய்யறது, அடுத்த பிரியாணி செய்யறோமாமா? நல்லா இருந்துச்சு போன பிரியாணி, அதனால அப்படியே செஞ்சிடலாம் அப்படின்னு எந்த பாத்திரத்தையும் அதை அப்படியே வச்சு செய்யறோமா? இல்லை, அதை நல்லா தேய்ச்சி அதில் இருக்கிற கறி, அதில் இருக்க ஒட்டி இருக்கிற கறி எல்லாத்தையும் என்ன செஞ்சிடும், நல்லா கிளீனா பண்ணிட்டு தான் அப்புறம் சமைக்கிறோம். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்ப ஏசப்பாட்ட நம்ம வரும்போதெல்லாம் ஒவ்வொரு நாளும் அப்படிதான் வரணும்.
ம்.
ஏசப்பா நம்முடைய வாழ்க்கையை அவர் அப்பதான் சுகமுள்ளதாய், பலமுள்ளதாய், ஆரோக்கியம் உள்ளதாய் அவர் நம்மை ஆசீர்வதிக்க முடியும்.
ம். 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 ம்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
ஒருத்தவங்களுக்கு சுவையான உணவு எப்படி கொடுக்கிறோம்?
ம்.
ஒருத்தவங்களுக்கு நல்ல டேஸ்டான உணவு எப்படி கொடுக்கிறோம்?
ம்.
அந்த நல்ல பாத்திரத்துல சுத்தமா கழுவி நல்ல தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சு கறியை போட்டு, புளியை போட்டு, எலும்பை போட்டு, சதையை போட்டு, ஆமா கொத்தமல்லியை போட்டு, கருவேப்பிலை போட்டு, ஆமா இஞ்சியை போட்டு, எல்லா தக்காளியை போட்டு, எல்லாம் போட்டு வதக்கி சுவையா கொடுக்குறோம்.
ம்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எந்த பாத்திரத்துல கொடுக்குறோம்? அழுக்கு பாத்திரத்துலயா?
அழுக்கு பாத்திரத்தில் நம்ம எப்பயாவது கொடுக்குறோமா?
இல்ல சார்.
ஆமா. ஒருத்தருக்கு ஒரு உணவு கொடுக்கறதுக்கு அவ்வளவு நம்ம பாத்திரத்தை, சமைக்கிற பாத்திரத்தையும் கழுவுறோம், உணவு கொடுக்குற பாத்திரத்தையும் கழுவுறோம்.
ம். ஓ.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்படியானால் நம் இயேசுவுக்கு எப்படி நம்ம இருதயத்தை கொடுக்கணும் யோசித்து பாருங்க.
ம்.
இயேசுவுக்கு எப்படி நம்ம வாழ்க்கையை கொடுக்கணும்? இயேசுவுக்கு எப்படி நம்ம வாழ்க்கையை கொடுக்கணும்? அது சுத்தமாக, அது சுத்தமாக, அது நல்ல சுத்தமாய் கொடுத்தீங்கன்னா உங்க இருதயம் நிச்சயமா நீங்க இந்த ஆலயத்துக்கு வரும்போது எந்த இதையும் நினைக்கக்கூடாது. ஆமென். அதான் சொல்றார், நீங்க என்ன செய்யுங்க ஜனங்களே, எக்காலத்திலும் அவரை நம்புங்கள் அப்படின்றார்.
ஆமென்.
அப்ப எக்காலம்னா அது எல்லா காலமும் இருக்குது, எல்லா காலமும் இருக்கு. காலை இருக்கு, மாலை இருக்கு, இரவு இருக்குது, மதியம் இருக்குது, இருக்குதா? ஆ? ஆமா, அதுல எல்லா காலமும் இருக்கு. அழுகை இருக்கு, சிரிப்பு இருக்குது.